வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. கடந்த சில வீடியோக்களாக தமிழ் சினிமாவின் வரலாறை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது தமிழ் சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா படங்களுமே வெற்றி பெறக்கூடிய படங்கள் அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியாது. சில படங்கள் நிச்சயமாக தோல்வி அடையக்கூடிய படங்களாகவும் இருக்கும். அந்த வகையில் தமிழ் சினிமா தொடங்கப்பட்ட நாள்லேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் முப்பத்தி ரெண்டில் வெளிவந்த மிகப்பெரிய தோல்வி படம், கிட்டத்தட்ட ஒரு நான்காவது படம் தான் அது. அது மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழில் எந்த படத்தை கொடுத்தாலும் நிச்சயமாக மக்கள் பார்த்து விடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருந்தது. அந்த வகையில் டைரக்டர் ராஜா சாண்டோ அப்படிங்கிறவர் தயாரித்த படம் பாரிஜாத புஷ்பகரம் அப்படிங்கிற படம். படம் பேரே புரியல நமக்கு. அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் அந்த படம் நிச்சயமாக எப்படி ஓடி இருக்கும். வடமொழியை தழுவி எடுக்கப்பட்ட படமாகத்தான் இந்த படம் பார்க்கப்பட்டது. மிகப்பெரிய தோல்வி படம், தமிழ் சினிமாவின் முதல் தோல்வி படம் அப்படின்னாலும் நிச்சயமாக இந்த படத்தை தான் சொல்லிட முடியும். இதில் நரசிம்மராவ் அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருந்தார். இந்த காலகட்டங்களில் நடித்த நடிகர்கள் யார் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் பல பேருக்கு தெரியாத ஒன்றா தான் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலிருந்து தான் சினிமா ஆரம்பித்தது அப்படிங்கிறதே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதற்கு முன்னாடி நிறைய படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க, நிறைய டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய இசையமைப்பாளர்கள் இருந்திருக்கிறாங்க, நிறைய பாடகர்கள். ஏன்னா நடிக்கிறவங்க எல்லாருமே பாடகர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. இந்த படத்தில் கூட ருக்மணி அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய பாடகி தான் நடிச்சிருந்தாங்க. பாரிஜாத புஷ்பகரம் மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவின் முதல் தோல்வி படம் இந்த படம் தான். ஏன்னா பேர் தான் தமிழ் படம், ஆனால் அது பேர் கூட தமிழில் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய காரணம். எந்த படத்தை கொடுத்தாலும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. தரமான படத்தை கொடுத்தா தான் எந்த காலகட்டத்திலையும் மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக அமைந்த படம் இந்த படம். உண்மையிலேயே தமிழ் சினிமாவின் முதல் தோல்வி படம் எது அப்படிங்கிற தகவல் இன்றைய தலைமுறைக்கு சொன்ன திருப்தி அப்படிங்கிறது எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல சினிமா பற்றிய தகவல்கள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.